வணக்கம், வாழ்க வளமுடன். ஐந்தாம் அதிபதி லக்னம் முதலாக 12 பாவகங்களில் நின்ற பலன். ஐந்தாம் அதிபதி, அதாவது இந்த மேஷ லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி சூரியன், லக்னம் முதலாக 12 பாவகங்களில் நின்ற பலன். லக்னத்தில் சூரியன் நீதி நேர்மை கொண்டவர், புத்தி கூர்மை உடையவர், பிள்ளைகள், உறவு மேன்மை, ஆன்மீக ஈடுபாடு, பூர்வீக சொத்து, ஆன்மீக பற்று கொண்டவர், கம்பீரமான தோற்றம் கொண்டவர், கௌரவத்தை எதிர்பார்ப்பவர். ஐந்தாம் அதிபதி இரண்டில் நின்ற பலன். வாக்கு வன்மை, அதிகாரமான பேச்சு, உண்மையை பேசக்கூடியவர், உண்மையை அறிந்து நடந்து கொள்பவர், பூர்வீக தொழில், ஆன்மீகம் மூலம் வருமானம் ஏற்படுத்திக் கொள்பவர். ஐந்தாம் அதிபதி மூன்றில் நின்ற பலன். புத்திர மேன்மை, இசைக்கருவிகளை கையாளும் திறமை, தாமதமான பிள்ளை பேறு, கஞ்சத்தனம், சகோதரன் மீது பற்று, தொழிலில் கவனம். ஐந்தாம் அதிபதி நான்கில் நின்ற பலன். கல்வி ஸ்தாபனம், அரசியல் ஈடுபாடு, பெரிய மனிதர்களின் தொடர்பு, தாய் வழியில் ஆதாயம், ஆசிரியர் தொழில், கல்வியில் பட்டம் பதவிகள். ஐந்தாம் அதிபதி ஐந்தில் நின்ற பலன். அறிவாளி, நல்ல புத்திரர்கள், கூர்மையான அறிவுத்திறன், அரசியல் கலை சார்ந்த வழிகளில் ஈடுபாடு, எளிமையான முறையில் சம்பாத்தியம், உடல் உழைப்பற்ற வருமானம். ஐந்தாம் அதிபதி ஆறில் நின்ற பலன். பிள்ளைகளால் கவலை, பிள்ளைகளால் பொருள் இழப்பு, புத்திசாலித்தன குறைபாடு, புத்திரபாகிய குறைபாடு, வழக்கு விவகாரங்களில் ஈடுபாடு. ஐந்தாம் அதிபதி ஏழில் நின்ற பலன். ஆன்மீகம், சமயம், மேடை பேச்சுக்கள், சமூகத்தை கவர்தல், காதல் உணர்வு, பிடித்தமான திருமணம், கலை சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துதல், குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, சமூக அக்கறை. ஐந்தாம் அதிபதி எட்டில் நின்ற பலன்.
தெய்வ நம்பிக்கை அற்றவர். பிரச்சனை மற்றும் துன்பம், பூர்வீக சொத்துக்களால் விரக்தி, பூர்வீகத்தை விட்டு வெளியேறுதல். ஐந்தாம் அதிபதி 9இல் நின்ற பலன். ஆசிரியர் தொழில், நீதி நேர்மையை கடைபிடிப்பவர், தந்தை வழி சொத்து, சொத்து அனுபவிப்பது, குரு உபதேசம், சாஸ்திரம் பற்றிய அறிவு, ஆலய தரிசனம், யாத்திரை மேற்கொள்பவர். ஐந்தாம் அதிபதி 10இல் நின்ற பலன். பூர்வீக தொழில், ஆலய திருப்பணி, அரசியல், ஆன்மீக துறைகளில் பட்டம் பதவி, தீர்த்த யாத்திரை, கல்வி, ஆன்மீக அறக்கட்டளை, சாமர்த்தியமான அரசியல், புத்திரர்களுக்கு நோய். ஐந்தாம் அதிபதி 11இல் நின்ற பலன். சமயம் சார்ந்த வெளிநாட்டு தொடர்பு, பெரிய மனிதர்களின் தொடர்பு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நூல்கள், அவற்றை எழுதுவதில் ஆர்வம், இவை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம் பெறுதல். ஐந்தாம் அதிபதி 12இல் நின்ற பலன். பூர்வீகத்தை விட்டு வெளியேறுதல், குழந்தைகளால் மனவேதனை, புத்திர சோகம், தத்துப்பிள்ளை, வாய்ப்புகள் கிடைக்காமை, தூக்கமின்மை, இதெல்லாம் இருக்கும். அதாவது ஐந்தாம் அதிபதி 12 பாவகங்களில் நின்று திசையோ புத்தியோ அந்தரம் நடத்தும் போது இது போன்ற விஷயங்கள் நடக்கும்.